சிவாய நம, சித்தாய நம. நான் உங்கள் சிவசித்தரம்மா பேசுகிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மனிதரும் ஜாதகத்தை, ஜோதிடத்தை என்ன மாதிரி கண்ணோட்டத்தில் பார்க்கணும், தங்களோட வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை எப்படி கண்டெடுக்கணும், எப்படி இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், இதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட பேச வந்திருக்கேன். ஒவ்வொரு மனிதரனுடைய தலையெழுத்தையும் விதியையும் இந்த ஜாதகத்தை பார்த்தா புரிஞ்சுக்க முடியும். ஆனால் இதை சரியாக புரிஞ்சுக்கிறதுக்கான விழிப்புணர்வு கட்டாயம் வந்து ஒவ்வொரு மனிதருக்கும் வேணும். பக்தி, நம்பிக்கை இதையெல்லாம் இறைவன் மேலே தான் வைக்கணும், ஜாதகத்து மேலே வைக்கணும்னு அவசியமில்லை. ஜாதகத்தை அறிவுபூர்வமாக ஒரு ஆக்கப்பூர்வமான கண்ணோட்டத்தில் மட்டும்தான் பார்க்கணும். அப்போதான் இதுக்கான தீர்வை வந்து எடுக்க முடியும். பக்தியை கொண்டுட்டு வந்து ஜாதகத்து மேலே வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அது இதுக்கான தீர்வு இல்லை. அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் இதை நீங்கள் பார்க்கும் பொழுது எப்பவுமே இது சிக்கல்லையே தான் உங்களை கொண்டுட்டு போகுமே தவிர தீர்வை வந்து கொடுக்காது. அதற்கான ஒரு தெளிவான விழிப்புணர்வை தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, இப்போ செவ்வாய் பகவான் இருக்கார். இந்த செவ்வாய் பகவானை சனீஸ்வரனை எந்த அளவுக்கு மக்கள் திட்டுறாங்களோ அந்த அளவுக்கு இவரையும் திட்டுவாங்க. அசுப கிரகம், சனீஸ்வரன் அசுப கிரகம், செவ்வாய் வந்து அசுப கிரகம், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஒரு பேரை வந்து வச்சுடுவாங்க. அதே போல் சுக்கிரன் சுப கிரகம், சுக்கிரன் வந்து இருந்தால் ரொம்ப சுகபோக வாழ்க்கை வந்து கிடைக்கும், பணக்காரங்களாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்கள், ஒரு கருத்துக்கள் இதெல்லாம் வந்து போய்கிட்டே இருக்குது டிஃபால்ட்டாக. இதையெல்லாம் நீங்கள் எந்த மாதிரி சரியாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். நவகிரகங்களில் சுபம் அசுபம்னு எதுவுமே கிடையாது. எல்லாமே சுபகிரகம்தான். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஹைடெக் இன்ஜினியர்ஸ்ன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி டிஃபால்ட்டாக இதெல்லாம் ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனோட வேலையை நிறுத்தாமல் செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா இதெல்லாம் முக்தி அடைஞ்சது. முக்தி அடைஞ்சது அப்படின்னா நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னா நிலையானதுன்னு அர்த்தம். இப்போ சூரியன் முக்தி அடைஞ்சது, நிலவு முக்தி அடைஞ்சது, நவகிரகம் முக்தி அடைஞ்சது, மழை, பஞ்சபூதங்கள் இதெல்லாம் வந்து முக்தி அடைஞ்சது. முக்தி அடைஞ்ச ஒரு சப்ஜெக்டை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா நிலையானது, சாஸ்வதமானது, அழியாதது, காலங்காலமாக யுகம் யுகமாக இதெல்லாம் வந்து அழிஞ்சு திருப்பி எப்படி சர்க்குலேஷன் போனாலும் இதெல்லாம் டிஃபால்ட்டாக எப்பவும் இருக்கிறதுன்னு அர்த்தம். இதுக்கெல்லாம் இதுதான் கேரக்டர், இதுதான் வேலைன்னு இறைவன் வந்து சிஸ்டமேட்டிக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கார். ஸோ அவங்கவுங்க வேலையை அவங்க எப்பவுமே கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, எந்தவித தவறுகளும் பண்ண மாட்டாங்க.
ஸோ நவகிரகம் யாரையும் போய் எந்த விதமான ச தொந்தரவும் பண்ணாது. பட் அதனோட வேலை என்ன, அது எப்படி ஒவ்வொரு மனிதனுடைய ஜாதகத்தில் ஃபங்க்ஷன் பண்ணுது, இதை தான் நாம் புரிஞ்சுக்கணும். இதுக்கான சின்ன ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நாம் பேச போகிறோம். இப்போது மனிதர் இருக்காங்க, ஒரு குழந்தை இருக்குது, பிறந்து வளர்ந்து அப்படி வராங்க. சின்ன சின்ன தவறுகளை வாழ்க்கையில் செய்கிறாங்க. தவறுகள் செய்கிறது அறியாமையில் செய்கிறது. அந்த சமயத்தில் இறைவன் தானாகவே வந்து யாரும் கூப்பிடணும்னு அவசியம் இல்லை, கை தூக்கி விடுறாரு, காப்பாற்றி விடுறாரு. அறியாமையில் செய்யும் பொழுது அது மன்னிக்கப்படுது, ஒரு வாய்ப்பு, இன்னொரு வாய்ப்பு கொடுக்கப்படுது. இன்னொரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு பிறகு மறுபடி செய்யும் பொழுது அது தவறு, குற்றம், இந்த மாதிரி ஒரு நிலைக்கு போகுது. அப்போதான் சனீஸ்வரனுடைய பார்வை அந்த ஜாதகர் மேலே பார்க்கப்படுது. அந்த பார்வை பட்ட உடனேயே சில சிம்டம்ஸ் எல்லாம் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சிடுது. அதாவது ஜாதகர் நினைக்கக்கூடிய விஷயங்களை அர்ச்சீவ் பண்ண முடியாத மாதிரி லாக் ஆகுறாரு. ஏன்னா பார்வை அங்கே விழுந்துருச்சு, தவறுகள், குற்றம் வந்து செஞ்சுருக்காங்க. அப்படி இருந்தும் சனீஸ்வரன் இன்னொரு வாய்ப்பையும் கொடுக்குறாரு. ஒரு எச்சரிக்கை உணர்வு உங்கள் உள்ளுக்குள்ளே உங்கள் உணர்வில் தோணும். நீங்கள் பண்ணுற விஷயம் சரிதானா தப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வருது அப்படின்னா அந்த இடத்துல சனீஸ்வரன் கொடுக்கக்கூடிய ஒரு சிம்டம்ஸ், யோசிங்கன்னு கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பையும் தவற விட்டு திரும்பவும் நீங்கள் போய் ஒரு செயலை செய்கிறீங்க அப்படிங்கும்போது தான் குற்றம் பெரும் குற்றமாகுது, கர்மாவில் போய் மாட்டுறீங்க. கர்மா வந்து உள்ளே உட்காரும் பொழுது கடவுளும் தலையிட மாட்டார். அந்த கர்ம பாதையை கடந்து தான் மனிதன் வெளியேற வேண்டியிருக்கும். வாழ்க்கை ஒரு பெரிய ட்ராவல். நீங்கள் ஒரு பாதையில் நடந்து போகிறீங்க. ஸோ அந்த பாதையில் நீங்கள் செய்து வச்ச ஒரு மிகப்பெரிய கர்மா வந்து உள்ளே நிற்கிது. கல்லும் முள்ளும் உள்ள ஒரு பாதைன்னு புரிஞ்சுக்கோங்களேன் உங்கள் கர்மாவை. ஸோ அதை நீங்கள் கடந்து ட்ராவல் பண்ணி வெளியே போகணும். அதுவரை நிறைய கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டி இருக்கும். அனுபவங்களை வந்து கொடுத்து அந்த அனுபவங்கள்லேருந்து நீங்கள் சரியானது எது தவறானது எதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு கைடன்ஸை வந்து சனீஸ்வரன் கொடுக்குறாரு. இந்த இடத்துல சனீஸ்வரன் என்ன கெடுதல் வந்து பண்ணுறாரு யோசிச்சு பாருங்கள். அசுபர்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய பாவம்னு யோசிச்சு பாருங்கள். அப்படி சொல்லக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு கர்மாவை நீங்கள் கடந்து ஒரு கல்லும் முள்ளும் உள்ள ஒரு கடுமையான ஒரு சுச்சுவேஷன், ஒரு பாதையை நீங்கள் கடந்து வெளியே வந்துடுறீங்க. உங்கள் முன்னாடி ரெண்டு வழியை வந்து வைக்கிறாங்க.
ரெண்டு வழியில், ஃபஸ்ட்டு வழியில் சுக்கிரன் இருக்கார், இன்னொரு வழியில் செவ்வாய் இருக்கார். என்ட்ரன்ஸ்லன்னு வச்சுக்கோங்களேன், கேட்டில். அப்போது நீங்கள் எந்த வழியில் போகணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் தீர்மானிக்கணும். ஆல்ரெடி நீங்கள் ஒரு டிஃபால்ட்டாக ஒரு பாதையை தாண்டி வந்திருக்கீங்க, நிறைய எக்ஸ்பீரியன்ஸை கடந்து வந்துட்டீங்க. வந்த பிறகு இந்த ரெண்டு பாதையில் எதை தேர்வு செய்கிறது? முதல்ல தேர்வு செய்கிறதுக்கு முன்னாடி இந்த சுக்கிரன் யார், செவ்வாய் யார், இவங்க ரெண்டு பேரும் இந்த என்ட்ரன்ஸில் நிற்கிறதுக்கான காரணம் என்ன, அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். சுக்கிரன் ஒரு சுகபோகமான ஒரு மோகாதிபதி, ஒரு செல்வாதிபதி. எல்லா விதமான வசதிகளையும் வாய்ப்புகளையும் நினைக்கிறதெல்லாம் அர்ச்சு பண்ணக்கூடிய காரிய சித்திகளையும் கொடுக்கக்கூடியவர், வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவர், மனிதனின் மனம் போன போக்கில் அவனுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர். தகுதிக்கு தகுந்தவாறு வெற்றிகளும் செல்வ நிலைகளும் மனிதனுக்கு கிடைக்கும். அதோடு அவனுடைய முயற்சிக்கு ஏற்ற மாதிரியும் அதை வந்து சுக்கிரன் கொடுப்பார். செவ்வாய், இந்த செவ்வாய் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கணும். ஆன்மீகத்தையும் இறைவனையும் அடையிறதுக்கான முக்கியமான கிரகம் இந்த செவ்வாய். சில்லறத்தனமான விஷயங்கள், சிற்றின்பத்துக்கு காரகத்துவமான விஷயங்கள் இதெல்லாம் இவர் அக்செப்ட் பண்ண மாட்டார். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, நேர்மையும் உண்மையும் சுத்தமும் இவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக பிரம்மச்சரியம் முக்கியம். பிரம்மச்சரியத்தை வந்து துறக்கணும்னு இவர் கேட்கல, அதை வெறுக்கணும்னும் கேட்கல, அதை கடந்து அதிலிருந்து ஒரு சலிப்புத்தன்மையோடு அதை கடந்து அதை விட்டு ஒதுங்கி வெளியே வரணும்னு கேட்குறார். மனிதனுடைய ஆத்மா தானாகவே அதை துறந்து விட வேண்டும். துறந்து இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்ற ஒரு மனநிலைக்கு வந்து மிக உயர்ந்த விஷயமான இறைவனையும் இறை அன்பையும் இறைவனுடைய திருவருளையும் அடையிறதுக்கு துணை நிற்பவர் தான் இந்த செவ்வாய். இப்போது செவ்வாயை திட்டுறதுக்கான அவசியம் என்ன? சுக்கிரன் இவ்வளவு சுகபோகங்களை கொடுக்கறதுனால இவரை புகழறதுக்கு அவசியம் என்ன? இவர் என்ன பண்ணுவார்? எங்கே இவர் சிக்கியிருக்காரு? எதனால் இந்த சுகபோகங்கள் மக்கள் நினைக்கிறது தேடுறதை அடைய முடிய மாட்டேங்குது? எங்கே போய் இவர் சிக்கியிருக்காரு, லாக் ஆயிருக்காருங்கிறதெல்லாம் இந்த பாதையை நீங்கள் தேர்வு செய்கிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கணும். அதே நேரம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகு சனீஸ்வரனுடைய கர்ம பிடியிலிருந்து வெளிவந்த பிறகு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எப்படி அமைச்சிக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போது இவங்க ரெண்டு பேருனுடைய கேரக்டர் இதுதான். இப்போ நீங்கள் கர்ம பாதையை கடந்து வந்து சென்டர் பாயிண்டில் நிற்கிறீங்க. எந்த வழியில் போகிறதுன்னு அந்த மனிதன் முடிவெடுக்கணும். நிறைய கஷ்டப்பட்டதுனால மனிதனுடைய மனநிலை ரெண்டு விதமாக வேலை செய்யும். ஒன்று, நிறைய கஷ்டப்பட்டோம், இந்த வாழ்க்கையே வெறுத்து போயிடுச்சு, அதனால் நான் சன்னியாசியாக போகிறேன், நான் சாமியாராக போகிறேன், இந்த உலகமே எனக்கு பிடிக்கலன்னு வெறுத்து விரக்தியாகி சாமியாராக போகிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய ம மாலை காவி இதெல்லாம் போட்டுக்கிட்டு கோயிலில் வந்து உட்காந்துக்கிட்டு சாமி கம் சாமி பற்றி பேசுகிறேன், சாமியாராக போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. மற்றொன்று, நிறைய கஷ்டப்பட்டதுனால இனிமே செல்வ நிலையும் செல்வாக்கும் வந்து கையில் வருது, ஸோ இதையெல்லாம் வச்சு இனிமே நான் ரொம்ப பெரிய மறுபடியும் பெரிய பணக்காரன் ஆகிடுவேன். சில பேர் சொல்லுவாங்க, நான் அப்போ அப்படி வாழ்ந்தேன் இப்படி வாழ்ந்தேன் எல்லாம் போயிடுச்சு, இன்னொரு வாய்ப்பு கிடைச்சோன்னே நான் மறுபடியும் நல்லா மேலே வந்துடுவேன், என்னால் முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடெண்ட்டாக பேசுகிறவங்க இருப்பாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க, ரெண்டாவதாக இந்த பாதையை தேர்ந்தெடுப்பாங்க, சுக்கிரனை தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு மனநிலையில தான் சனீஸ்வரன் பிடியிலிருந்து விடுபட்டவர்கள் சிந்திக்கக்கூடிய ஒரு மனநிலை. இந்த ரெண்டில் ஒன்றை தேர்வு செய்யும் பொழுது இது என்ன மாதிரி ரூட்டுக்கு உங்களை மறுபடியும் அழைச்சிட்டு போகும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய உங்கள் கடமை என்னன்னு பார்க்கணும். உங்களுக்கு கடமைகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு, நீங்கள் வாழ்க்கையில் பிறந்து வந்து உங்களுடைய கர்ம கடமை முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் செவ்வாய் இருக்கக்கூடிய திசையை தேர்ந்தெடுத்து உள்ளே போகலாம். சப்போஸ் கர்ம கடமை இன்னும் முடியலை அப்படின்னு வரும்பொழுது சுக்கிரன் இருக்க திசையை தான் நீங்கள் தேர்வு செய்யணும். இதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஆனால் அப்படி நீங்கள் தேர்வு செஞ்சு சுக்கிரன் இருக்கிற வழியில் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, செல்வ நிலையை அடையணும், விட்டதெல்லாம் பிடிக்கணும், திரும்ப பெரிய ஆளாக வரணும், எழுந்து வரணும், இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் வாழ்க்கையை நீங்கள் தொடங்கும் பொழுது கொஞ்சம் ஒரு ஸ்டேபிளான ஒரு நிலைக்கு வந்தோடனே மனமானது மறுபடியும் அதே புத்திக்கு போகும். எந்த தவறை நீங்கள் செஞ்சு தண்டனையை அனுபவித்து கல்லும் முள்ளும் உள்ள கரடு முரடான பாதையை கடந்து வந்து மறுபடியும் இந்த வாய்ப்பை நீங்கள் அடைஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற அந்த நிலையே மறந்து இந்த தடவை என்ன தோணும், தந்திரமாக சிந்திக்க தோணும். ஆ முன்ன எனக்கு அதை பற்றி தெரியலை, இப்போ எனக்கு அதெல்லாம் எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும்னு தெரிஞ்சிருச்சு, சூட்சமம் தெரிஞ்சிருச்சு, அதனால் நான் இப்போ தந்திரமான முறைகளில் அதாவது முன்ன செய்த தவறுகளை திரும்பவும் செய்வேன் அப்படின்னு புத்தி தானாகவே மனிதனை அந்த இதுக்கு இழுத்துட்டு போகும். செல்வ நிலையினுடைய உச்சமே இதுதான். நிறைய பணம் உள்ளவர்கள் இப்படி தான் அவங்க வாழ்க்கையை கொண்டு போவாங்க, மனநிலையும் அப்படி தான் வேலை செய்யும். அப்போ மறுபடி போய் தவறுகளை சிக்கும் பொழுது கடுமையான முறையில் ஒரு பனிஷ்மெண்ட்டை வந்து பண்ணுறாரு. இதை யார் பண்ணுறாருன்னா செவ்வாய் பண்ணுவார், சனி பண்ண மாட்டார், செவ்வாய் பண்ணுவார். ஏன்னா நீ கடந்து வந்துட்ட, உனக்கான அனுபவத்தை கொடுத்தாச்சு, நீ உனக்காக ஒரு ஆன்மீகம் காத்துக்கிட்டு இருக்கு, அங்கே வராமல் திரும்பவும் ரிவர்ஸில் போறியேன்னு சொல்லி ஒரு குட்டு வைப்பார். அப்போது ரொம்ப அது ஒரு பெரிய அடியாக மனிதனுக்கு விழுது. ஸோ இந்த இடத்துல தான் மறுபடியும் போய் சிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல மனிதன் செய்யக்கூடிய தவறு என்ன, குற்றம் என்ன, மறுபடி மறுபடி லைஃப் சைக்கிள்லேயே திருப்பி சுழண்டு சுழண்டு போகிறதுக்கான ரீசன் இதுதான். இப்படியே போகும். திருப்பி இவங்க தப்பு பண்ணுவாங்க, ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுப்பாங்க, மன்னிப்பு கொடுப்பாங்க, தண்டனையும் கொடுப்பாங்க, மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. பணம் வந்தவுடனே திரும்பவும் தவறுகளை செய்வாங்க, திரும்பவும் பண்ணுவாங்க. பணம் இருக்கிறவங்க ரிப்பீட் அண்ட் ரிப்பீட்டாக என்ன பண்ணுவாங்க, கர்மேந்திரியங்களுக்குள்ளேயே சிக்கிப்பாங்க. இந்த பஞ்ச கர் கர்மேந்திரியங்கள் இருக்குது பார்த்தீங்களா, புலன்களின் இச்சைக்கு உள்ளாகி மறுபடி மறுபடி இதே பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது தொடர்கதை, அப்படியே மரணம் அடையும் காலம் வரை இப்படியே தான் போகும். இதை நிறுத்தணும் அப்படின்னா செவ்வாய் தான் துணை. சரி, செவ்வாயினுடைய ரூட்டை தேர்ந்தெடுத்து போகிறாங்க. அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அனுபவத்திலெல்லாம் கடந்து வந்து மனமானது விரக்தி நிலைக்கு போய் வாழ்க்கையை வெறுத்து சாமியாராக போகிறேன் சன்னியாசியாக போகிறேன்னு போகக்கூடிய ஒரு மனநிலையில் செவ்வாய் இருக்கும் பாதையை தேர்வு செய்யும் பொழுது செவ்வாயை தேர்ந்தெடுத்து வெளியில் வேஷம் போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு உலகத்துக்கு மக்களுக்கு முன்னாடி சாமி இவங்க மாலைலாம் போட்டிருக்காங்க, ருத்ராட்சம் பட்டெல்லாம் போட்டிருக்காங்கன்னு. ஆனால் அந்த மனிதனுடைய உள் உணர்வு என்னங்கிறது கண்டிப்பாக செவ்வாய்க்கு தெரியும். அவனுடைய உணர்வு எப்படி இருக்குங்கிறது அப்படி அக்யூரண்ட்டாக அவருக்கு தெரியும். அந்த மனிதன் இதெல்லாம் போட்டுட்டு சாமி பண்ணுறேன், ஏதாவது ஒன்று பண்ணுறேன், பரிகாரம் பண்ணுறேன், பூஜை பண்ணுறேன், மக்களுக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், அதில் ஒரு வாழ்க்கையை மேம்படுத்திக்கிறதுக்கு வருவாங்க. சில பேர் இதை வந்து பயங்கரமாக ஒரு தந்திரமான முறையில் ஹேண்டில் பண்ணுவாங்க. முன்னாடி நான் சொன்னேன் பாருங்கள், ஒரு தந்திரம். இந்த ரூட்டில் போகும்போது தவறுகளை எப்படி தந்திரமாக செய்கிறதுன்னு தெரிஞ்சு போகுது இல்லையா? அந்த மாதிரி ஆன்மீகத்தை எப்படி தந்திரமாக ஹேண்டில் பண்ணுறது. ஒரு பர்சன்டேஜ், ஒரு பத்து பர்சன்டேஜை நான் வந்து தானம் கொடுத்துட்றேன், தர்மம் பண்ணிடுறேன், அதில் வந்து அது கிளைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஆன்மீகத்தினுடைய வழிகளில் போகிறவங்க அவங்க அச்சீவ் பண்ணுற பணத்திலேருந்து ஒரு பகுதியை தான தர்மங்களுக்கு கொடுத்து கணக்கை சமன் செய்வாங்க சமன் செய்வாங்க. ஆன்மீகத்தில் இறைவனுக்கிட்ட அப்படியே கணக்கை டேலி பண்ணிக்கிட்டே கொண்டு வருவாங்க. அங்கே அவங்க தவறுகளை செய்கிறாங்க, ஏதாவது ஒரு தவறு அவங்கக்கிட்ட இருக்குது, மாட்டுறாங்க அப்படின்றப்போ ஏதாவது பணம் வரும்பொழுது மனிதனுடைய புத்தி எப்படிப்பட்ட நிலையிலையும் பின்னோக்கி பின்னோக்கி இப்படி தான் போகும். மனிதன் எப்போவுமே மனிதன் தான், இறைவனாக முடியாது. மனிதனுக்குள்ள குணங்களும் அந்த கேரக்டரும் மாறவே மாறாது. பணநிலை வசதி நிலையை எட்டாத வர ஆன்மீகத்தில் ஏதாவது ஒரு சில சாதனைகளை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை அச்சீவ் பண்ணினதுக்கு பிறகு இவங்களுடைய கேரக்டர் ஆக்டிவிட்டீஸ் மாறிடும். அப்போது என்ன செய்கிறாருன்னா, அவங்களுடைய வாரிசுகள் யாருக்காவது ஒரு பெரிய ஃபர்னிஷ் பண்ணி அதன் மூலமாக ஒரு கர்மாவை இவங்க தலையில் வந்து வைக்கிறார். புரியுதுங்களா? இப்போ ஏதாவது ஒரு ஒரு நல்ல ஒரு ஆன்மீகவாதியாக இருப்பாங்க, ஒரு நல்ல ஒரு புகழ் நிலையில் இருப்பாங்க. பேர் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி அசிங்கப்பட்டு அவமானப்படுற மாதிரி ஆகிடும். இல்லைன்னா அதுவும் அற்ப விஷயத்துக்கு அவமானப்படுவாங்க. ரொம்ப உயர்ந்த ரக சாதனைகள் சா அதெல்லாம் பண்ணி பெரிய ஆளாக இருப்பாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். ஆனால் ஒரு அற்ப விஷயங்களுக்கு அசிங்கப்படுவாங்க, அவமானப்படுவாங்க, யோசிக்கக்கூட முடியாத அளவுக்கு போய் அந்த அவமான நிலையில் சிக்கிப்பாங்க. அல்லது அவங்களுடைய வாரிசுகள், அவங்க குடும்பம் சார்ந்தவங்க, அவங்களுக்கு நெருக்கமான உறவுகள் எதுக்காவது ஒன்றுத்துக்கு வாழ்க்கையில் பெரிய அடியை வந்து கொடுத்து அது மூலமாக இவங்க வேதனைப்பட்டு வருத்தப்பட்டு நம்ம என்ன இப்படி பண்ணோம், சில பேர் சொல்லுவாங்க ஜோதிடம் பார்க்குறவங்களோட குடும்பம் வந்து கஷ்டத்தில் இருக்கும் அப்படி இப்படின்லாம். என்ன ரீசன்னா இதுக்காக தான். ஏதாவது ஒரு கர்மாவில் போய் சிக்கிடுவாங்க. நிறைய கர்மா வரும், அதில் ஒன்றுன்னெலாம் கிடையாது, நிறைய வரும். முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு பரிகாரம் பண்ணுறேன், பூஜை பண்ணுறேன், தவறுகளாக செய்கிறது, தவறு தவறான பூஜைகளை செய்கிறது, ரொம்ப அதை கையில் எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் என்ன ஆகும்னா பயங்கரமான ஒரு கர்ம பதிவை கொடுத்துடும். செவ்வாய் அந்த இடத்துல வந்து ஓரங்கட்டிடுவார். அந்த மனிதர் அந்த ஆன்மீக நிலையில் ஒரு ஐடென்டிட்டியில் வாழற அந்த வாழ்க்கையையும் துறந்து இதெல்லாம் தவறு, இதையும் செய்யக்கூடாது, இதையெல்லாம் விட்டு விலகணும்னு சொல்லி அவங்க எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போவாங்க. உயர்ந்த நிலை எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி செயல்பாடுகளையும் கடந்த ஒரு நிலை தான் உயர்ந்த நிலை. நம்ம இன்னொருத்தரனுடைய கர்மாவை தீர்க்க முடியாது, இன்னொருத்தரை நம்மளால் காப்பாற்ற முடியாது, கடவுளால் மட்டும்தான் எல்லாமே முடியும். நாம் உண்மையான ஆன்மீகவாதியாக இருக்கோம், இறைவனுடைய ஒரு திருவடியில் இருக்கோம், இறைவனுடைய ஒரு திருத்தொண்டுகளை செய்கிறோம் அப்படிங்கிறவங்க வாயே திறக்க மாட்டாங்க. அவசியமே இருக்காது. ஏன்னா திறக்க முடியாது, திறக்கக்கூடாதுங்கிற உண்மை அவங்களுக்கு தெரியும். அப்படியே திறந்தாலும் இறைவனுடைய திருப்புகழையும் அந்த எப்படி அதை வணங்கணுங்கிற பக்தி பிரச்சாரத்தோடு நிறுத்திப்பாங்க. ரொம்ப உள்ள என்ட்ரி ஆக மாட்டாங்க. இதெல்லாம் வந்து அதை கடந்த நிலை. இன்னும் கடந்து போன நிலை என்னென்னா அதை கூட பண்ண மாட்டாங்க, அந்த பக்தி பிரச்சாரத்தை கூட பண்ண மாட்டாங்க. பக்தி பிரச்சாரம் எதுக்கு பண்ணுறாங்கன்னா கடமை, கடமைக்குள்ளே கட்டுண்டவர்கள் இதை செய்வாங்க. கடமையையும் கடந்தவர்கள் எதையுமே செய்யணும்னு அவசியம் இல்லை, அமைதியாக போய் உட்காந்துருவாங்க. பேரானந்தம், உணவே தேவை இருக்காது. எப்பவுமே அந்த இறைவனுடைய அந்த சாரத்தையே வந்து உணர்ந்து வாழறவங்களுக்கு உணவும் கூட தேவைப்படாத ஒரு நிலையில எட்டி பஞ்சபூதத்தில் எதையாவது ஒன்று ஆகர்ஷணம் பண்ணி அதனுடைய பாதுகாப்பில் போய் உட்காந்துருவாங்க. அது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம். அதெல்லாம் சித்தர்கள் செய்து வச்ச ஒரு பெரிய பெரிய சாதக நிலைகள். இதுதான் உயர்ந்த ஒரு லாஸ்ட் எண்டு. ஸோ இந்த மாதிரியான தத்துவங்கள், இந்த மாதிரியான நிலைகளை எல்லாம் உணர்த்தி கொண்டு போய் சேர்க்கிறவர் வந்து செவ்வாய். இதுலேயும் தவறு செய்யும் பொழுது அங்கே போய் மாட்டிக்கிறாங்க. மீண்டும் வந்து அந்த இடத்துலையும் வந்து சனி வந்து உட்கார்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கார். இப்போ ஒரு ஜாதகத்தை தொட்டால் முன்னோர்கள், பூர்வ ஜென்ம புண்ணியஸ்தானம், ஐந்தாம் பாவம், ஒன்பதாம் பாவம், நான்காம் பாவம், இதையெல்லாம் ஏன் வந்து ரிப்பீட்டாக ஆகுதுன்னா முன்னோர்கள் இந்த மாதிரி தவறுகளை செய்யும் பொழுது அது அப்படியே கண்டினியூ ஆகி வாரிசுகளை வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஆன்மீக கர்மா இருக்குன்னா அது அப்படியே டிஃபால்ட்டாக வரும். இதே செவ்வாய் நல்ல நிலையில் ஒருத்தருக்கு இருக்கார் அப்படின்னா ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில், மருத்துவம் ஃபீல்டில் ரொம்ப ரொம்ப உயர்ந்த நிலைக்கு பெயர் புகழ் பெற்ற ஒரு ஒரு பிஸ்னஸ் மேனாகவோ அல்லது ஒரு பெயர் புகழ் பெற்ற ஒரு மருத்துவராகவோ இல்லை ஒரு இராணுவ வீரராகவோ ஒரு சிறந்த காவல்துறையினராகவோ இப்படி ஏதாவது ஒரு பெயர், ஒரு அடையாளத்தை வந்து கொடுப்பார். செவ்வாய் வந்து ஒருத்தருக்கு ஒரு நல்ல ஒரு உயர்வை கொடுக்கணும்னா நிச்சயமாக இவங்க கிட்டலாம் ஒரு நல்ல பிரின்சிபல் இருக்கும். அதனால தான் இந்த அளவுக்கு அவங்கள வந்து உயர்த்தி கொண்டு போகிறார். செவ்வாய் வந்து தரமற்ற ஒரு மனிதருக்கு நல்லதை வந்து கொடுக்க மாட்டார், குத்தி பார்த்துடுவார். அதே மாதிரி இந்த சுக்கிரன் இவ்வளவு சுதந்திரமாக செயல்பட விட்டால் நிறைய தீமைகளையும் நிறைய தவறுகளையும் குற்றங்களையும் சமூகத்தில் சமுதாயத்தில் வந்து வைக்கும். அப்படிங்கிறதுனால அதை கஸ்டடி பண்ணுறதுக்கு தான் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறது செவ்வாய். செவ்வாயினுடைய கட்டுப்பாட்டில் சுக்கிரன் வந்து இருப்பார். இருக்கிறதுக்கான ரீசனும் வந்து இதுதான். இப்போது யோசிச்சு பாருங்கள், தவறுகள் செய்கிறது கிரகமா மனிதனா? மனிதனுக்கு ஏன் காலத்தோட பின்னோக்கி போகக்கூடிய மனநிலை இருக்குன்னா ராகுவும் கேதுவும் இதில் உட்காந்துருப்பாங்க. காலத்தினோட பின்னோக்கியே போகும் புத்தி, கடந்து வந்ததையே திரும்ப திரும்ப செய்வாங்க. இல்லை யாராவது செய்கிறத பார்த்து அதையே செய்வாங்க. தனக்கு என்ன வேணும், தான் எதை செய்யணும், தன்னுடைய வாழ்க்கை எதுங்கிறத சிந்திக்க மாட்டாங்க. பிறர் செய்கிறத பார்த்து செய்கிறது அல்லது செய்தவையவை திரும்ப திரும்ப செய்கிறது. அதனால தான் ராகுவும் கேதுவும் கிளாக் வைஸ் ஒருத்தர் ஆன்டி கிளாக் வைஸு போயிட்டே இருப்பாங்க. அப்படி வந்து இப்படியே போகிற சர்க்குலேஷன் இதே தான் வந்து சுழண்டு சுழண்டு செஞ்சிகிட்டு இருப்பாங்க. ராகு கேதுவினுடைய சர்க்குலேஷன்லேருந்து வெளியே ஒருத்தர் வரணும், நிரந்தரமான உயர்ந்த வாழ்க்கையை வாழணும். என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் சிவனை போல் நீங்கள் ஆகணும். சிவன் எப்படி இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அன்பே சிவம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் பற்றில்லாமல் இருக்கணும். ஆனால் அன்பான இதயத்தை இழந்துடக்கூடாது, அன்பான உணர்வுகளை இழந்துடக்கூடாது. ஒவ்வொரு ஜாதகரும் தங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தங்களுடைய கர்மங்கள் குற்றத்தில் இருக்கா, கர்மாவில் இருக்கா, தவறில் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தீர்வுகளை எடுத்து சுகபோகமாக சௌக்கியமாக வாழணும். சிவாய நம. வணக்கம்.